என் அன்பு சகோதரிகளை வாழ்த்துகிறேன். இன்றைய சிப்பிக்குள் முத்து, தேவனை மனஸ்தாபப்படுத்தாதே. 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 11வது வசனம். நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவருக்கு ஒரு மனஸ்தாபங்க. இந்த மனஸ்தாபத்தை ஆண்டவர் யார்கிட்ட சொல்லுவார் சொல்லுங்களேன்? தேவனுடைய ஊழியர்கள்ட்ட சொல்லி அனுப்புவார், ஜனங்களுக்கு சொல்லும்படி. அப்படித்தான் தீர்க்கதரிசியாகிய தன் வேலைக்காரனாகிய சாமுவேலிடம் சொல்லுகிறார். சாமுவேலே, எனக்கு ஒரு மனஸ்தாபம். என்ன மனஸ்தாபம்? சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபம். என்ன காரணத்துக்காக? அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்று சொல்றாரு. சொன்ன உடனே இதை கேட்ட ஊழியக்காரனாகிய தீர்க்கதரிசியாகிய சாமுவேலுக்கு மனம் நோவாயிருச்சுங்க. ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் என்று கர்த்தருடைய வார்த்தை. ஆண்டவருக்கு சில காரியங்கள் மனஸ்தாபத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. சில காரியத்தை ஊழியர்களிடம் பேசுகிறார், சில காரியத்தை ஊழியர்கள் பார்க்கிறார்கள். இது தேவனுக்கு மனஸ்தாபம் என்று அறிந்தவுடனே இந்த சாமுவேலை போல ரா முழுவதிலும் திறப்பிலே நிற்கிற ஒரு அனுபவம் ஊழியர்களுக்கு வேணும். எத்தனை ஊழியர்கள் அப்படி இருக்கிறார்கள் பிரியமானவர்களே? நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. என்னத்திற்கு மனஸ்தாபம்? ஆண்டவர் கொடுத்த வேலையை, பொறுப்பை இந்த சவுல் செய்யவில்லை, கீழ்ப்படியவில்லை. ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டார்னா தேவனுடைய ஊழியர்கள் மூலம் சொல்லி அனுப்புவார் என்று சொன்னேன். ஊழியர்கள் யார் என்றும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆண்டவருடைய மெசஞ்சர்ஸ் பிரியமானவர்களே. மெசேஜை அப்போ யார்கிட்ட கொடுத்து அனுப்புவார்? மெசஞ்சர்ஸ்கிட்ட தான் கொடுத்து அனுப்புவார். இன்று உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தை வந்திருக்கிறது, தேவனை மனஸ்தாபப்படுத்தாதே. யாரெல்லாம் தேவனை மனஸ்தாபப்படுத்துறீங்களோ, மனத்தாங்கல் படுத்துறீங்களோ, மன கஷ்டப்படுத்துறீங்களோ, உங்களுக்காகத்தான் கர்த்தருடைய வார்த்தை. தயவு செய்து தேவனை மனஸ்தாபப்படுத்தாதீங்க. இந்த சவுல் ராஜாவானது ஆண்டவருக்கு மனஸ்தாபம். அவர் சொன்ன காரியத்தை, வார்த்தையை அவன் நிறைவேற்றவில்லை. அப்படி என்ன வார்த்தையை அவன் நிறைவேற்றவில்லை? 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம். இந்த அமலேக்கியர்கள் மீது ஆண்டவருக்கு சரியான கோபம். இப்ப சவுல் ராஜாவாக இருக்கிறார். சாமுவேல் மூலம் ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறுத்த செய்கையை மனதில் வைத்திருக்கிறேன். எனவே சவுலுக்கு நான் ஒரு பொறுப்பை கொடுக்கறேன். அது என்ன பொறுப்புனா, இந்த அமலேக்கை எல்லாம் மடங்கடித்து சங்கரித்து இரக்கம் வைக்காம எல்லாரையும் சங்கரிச்சு போடணும். ஒன்று கூட இருக்கக்கூடாது. புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகங்களையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்றார் என்று சொல்லுகிறார். யாரு? சாமுவேல் சொல்றார். இதை கேட்டுட்டு போன சவுல் என்ன பண்ணார்னா, எல்லாம் கரெக்டாக செஞ்சாருங்க. ஆனால் பொருட்களையும் எல்லாவற்றையும் பார்த்த உடனே ஒரு ஆசை வந்துருச்சு. என்ன பண்றாரு? முதல் தரமான எல்லாவற்றையும் நல்லா கவனிக்கணும். சவுலும் ஜனங்களும் ஆகாகையும் ஆடு மாடுகளையும் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழிச்சு போடலை. ஆண்டவர் சொன்னதுக்கு கீழ்ப்படியலை. ஆனா அற்பமானவைகள் உதவாதவைகளை எல்லாம் அழிச்சு போடுறாரு. இதுல இருந்து என்ன தெரிகிற? ஒரு முகஸ்துதிக்கு ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவருக்கு இதை செஞ்சு காட்டணும். அப்போ என்னன்னா, நலமான முதல் தரமான இரண்டாம் தரமான நலமான தரமான அத்தனையும் வச்சுட்டு ஆண்டவருக்கு ஒரு பேருக்காக முகஸ்துதிக்காக கண்ணாம்பூச்சி காட்டுகிற வேலையாக அற்பமானவைகளை மட்டும் அழிச்சிட்டு நிற்கிறார். இப்போ சாமுவேல் வர்றாருங்க. சாமுவேல் வந்து கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறாரு? நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமா இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமன் போனான் என்றார். யார்கிட்ட சொல்றாரு? ஆண்டவர் சாமுவேல்கிட்ட சொல்றாரு. இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு இப்போ சாமுவேல் வந்து கேட்கிறாரு, ஆடு மாடு சத்தமெல்லாம் கேட்குதே, ஆண்டவர் இப்படி சொல்லலையே, ஒன்றும் இல்லாமல் அழிக்கணும்னு சொன்னாரே, ஆடு மாடுகள் சத்தம் எனக்கு கேட்குதே அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதற்கு சவுல் சொன்ன சாக்கு போக்கு என்ன தெரியுமா? உங்க கடவுளுக்கு, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிதான் இந்த முதல் தரமான எல்லாவற்றையும் நான் வச்சிருக்கிறேன். இதுதாங்க சாக்கு போக்கு. இதுதான் சாக்கு போக்கு. யாரை வேணாலும் ஏமாத்திரலாங்க, ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. சாமுவேல் போல ஊழியர்களை எல்லாத்தையும் ஏமாத்திரலாம், மெய்ப்பர்களை எல்லாத்தையும் சாக்கு போக்கு சொல்லிடலாம். பெரிய வேலையை கொடுத்தாரே ஆண்டவர், நீ ஏன் இப்படி இருக்கிறேன்னு கேட்டா, எனக்கு நேரமில்ல, ரொம்ப வேலை, வீட்டுக்கு வர்றதே லேட்டு. உனக்கு வீடு கொடுத்திருக்கிறாரே, உனக்கு நல்ல கிருபைகளை கொடுத்திருக்கிறார், பாடும் தாலந்துகளை கொடுத்திருக்கிறார், பிரசங்கம் பண்ணும் தாலந்தை கொடுத்திருக்கிறார், பின்பு எதற்கு நீ ஊழியம் செய்யாமல் இருக்கிறாய் என்று கேட்டா, ஊழியம் செய்யறதுக்கு எனக்கு ஏற்ற இடம் கிடைக்கல, எனக்கு ஏற்ற ஊழியம் கிடைக்கல. இந்த வாட்ஸ்அப் ஊழியத்தெல்லாம் எவ்வளவு நாள் தொங்கிட்டு இருக்க முடியும்?
சில நேரம் அந்த சகோதரிகள் சண்டை போடுறாங்க, சில நேரம் எனக்கு மனஸ்தாபம் வந்துடுது, இந்த ஊழியத்தெல்லாம் செய்ய முடியாது, எனக்குன்னு என் ப்ரெஸ்டீஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய ஊழியம் தாங்க, அப்போ நான் செய்கிறேன். இதுதாங்க சாக்கு போக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில் இது நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி செய்யும் பொழுது ஆண்டவரை மனஸ்தாபப்படுத்துறீங்க. நல்லா கவனிக்கணும். இதே தான் சவுலும் சொல்கிறான். அதுவும் நம்முடைய ஆண்டவர்னு கூட சொல்லலைங்க, உம்முடைய ஆண்டவருக்காக இந்த முதல் தரமானதெல்லாம் வச்சிட்டு இருக்கிறேன். இதை சாமுவேல் வேணாலும் கூட நம்பலாங்க. ஆண்டவருக்கு முன்னாடி யாருங்க பொய் சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்களேன். இந்த 17வது வசனம் என்னை ரொம்ப தொட்டது. 1 சாமுவேல் 15:17. அப்பொழுது சாமுவேல், நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவராயிருந்தபோது, அபிஷேகம் பண்ணப்படும் போது என்ன சொன்னான் தெரியுமா இந்த சவுல்? நான் ரொம்ப இஸ்ரவேல் கோத்திரத்திலையும் சின்ன கோத்திரம், பென்யமீன் கோத்திரம், என் குடும்பம் அற்பமான குடும்பம்னு சொன்னவன். அவன் பாருங்க, ஒரு ராஜ பரம்பரை கூட கிடையாது. ஒரு கழுதையை தேட போனவனுக்கு இவ்வளவு பெரிய சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி வைத்தார். அதைத்தான் இந்த இடத்த சாமுவேல் மென்ஷன் பண்றாரு, சுட்டி காட்டுகிறார். நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவனாய் இருந்த போது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தலைவரானீர், கர்த்தர் உம்மை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வித்தாரே அப்படிங்கிறத சொல்றாரு. உங்களுக்கும் நான் அன்னைக்கு ஒன்று சொல்றேன். இங்கே சின்னவளாக இருந்திருக்கலாம், ஒன்றும் தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆண்டவர் உங்களை உருவாக்கி இருக்கலாம். இந்த ஊழியத்திலே பெண்ணை எழும்பி பிரகாசி ஊழியத்திலே உங்களை கொண்டு வந்து உருவாக்கி உங்களை பெரியவளாக்க ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த பொறுப்பை கரெக்டாக நீங்கள் செய்கிறீங்களா? இல்லை ஆண்டவரை மனஸ்தாபப்படுத்துறீங்களா? என் கையில் ஊழியம் வரட்டும், கையில் இந்த காரியம் வரட்டும் செய்யணும் சாக்குப்போக்கு சொல்கிறீங்களா? இந்த சவுலை போல ஆண்டவர் முன்னுக்கு முகத்தாட்சணியமாக நடிக்கிறீங்களா? ஆண்டவர் சொன்னதுக்காக ஏதோ ஒன்று செய்யணும்னே செய்து கொண்டு இருக்கிறீங்களா? இல்லை உண்மையாக கர்த்தருக்காக நிற்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு நிறைய பொறுப்புகள், ரட்சிப்பு என்பதே பொறுப்புங்க. ரட்சிப்பு வந்த உடனே உனக்கு பொறுப்பும் சேர்ந்து வந்துருச்சு. இல்லைன்னா நீ ரட்சிக்கப்படாமே இருந்திருக்கலாமே. உனக்கு ரட்சிப்பை எதற்கு கொடுத்திருக்கிறார்? ஆண்டவருக்காக நீ சில பொறுப்புகளை நிறைவேற்றும், அது தலைமேல் விழுந்த கடமை. அந்நிய பாஷை கொடுத்து, பரிசுத்தாவி கொடுத்து, வரங்கள் கொடுத்து, பாடும் தாலந்துகள் கொடுத்து, பிரசங்கிக்கும் தாலங்கத்தெல்லாம் கொடுத்து, நீ கேட்டதெல்லாம் கொடுத்து உன்னை வாழ வச்சிருக்கிறாரே, சும்மா வீட்டுக்குள்ளே இருக்கவா? ஆண்டவர் உனக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறார், அந்த பொறுப்பை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். உன் பேரிலும் ஆண்டவருக்கு மனஸ்தாபம் உண்டு. சாமுவேலிடம் சவுலை குறித்து சொன்னது போல இன்று உங்கள் மேய்ப்பன் மூலம் சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஆண்டவருக்கு உங்கள் மேலவும் மனஸ்தாபம் உண்டு. சவுலும் தப்பு பண்றாங்க, தாவீதும் தப்பு பண்றான். ஆனா சவுலை ஆண்டவர் மன்னிக்க மாட்டேங்கிறாரு, தாவீதை மன்னிச்சிட்டேங்கிறாரு. இதுல ஏன் என்ன பட்சபாதமா? இல்லைங்க. இந்த சவுலுக்கு ராஜ்யபாரத்தின் மீது ராஜா பதவி போயிருங்கிற ஒரு பயம்னு நான் நினைக்கிறேன்.
அதனால ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். ஆனா தாவீது தவறு செய்து நாத்தான்வேல் தீர்க்கதரிசி உணர்த்தினோட மனப்பூர்வமாய் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டதுனால ஆண்டவர் மன்னிச்சிட்டாருங்க. நீங்களும் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டு பாருங்களேன். இந்த சவுலின் இந்த ராஜ பதவியை தாவீதுக்கு கொடுத்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா? தாவீதுக்கு கர்வமே இல்லைங்க, கீழ்ப்படிதல். ஒரு யுத்தத்துக்கு போனால் ஆண்டவர்கிட்ட கேட்காம, தேவசத்தம் கேட்காம அவர் செய்யலைங்க. எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் கேட்டு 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 செய்த தாவீது பாவம் செய்த பொழுதும் சுட்டி காட்டிய பொழுதும் எந்த ராஜாவா இருக்கிறாரு, எவ்வளவு சாக்கு போக்கு சொல்லியிருக்கலாம், நாமனா சொல்லியிருப்போம். ஆனா ஒரு சாக்கு போக்கும் சொல்லல, உடனே சரண்டர் ஆண்டவர்கிட்ட. எனவேதான் ஆண்டவர் மன்னித்தார். நீங்களும் உடனே சரண்டராங்க. உங்க மேல இருக்கிற மனஸ்தாபத்தை கர்த்தர் மாற்றி உங்களை இன்னும் ஆசீர்வதிப்பார்.